Hi friends, welcome back to my channel Karthikapugazhs passion. நம்ம இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங் அண்ட் யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். குழம்பு மிளகாத்தூள் எப்படி அரைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி five hundred grams of red chilli எடுத்துருக்குறேங்க. அதே மாதிரி இரநூறு கிராம் ஆஃப் காஷ்மீரி chilli யும் கலருக்காக ஆட் பண்ணியிருக்கிறேன். இதே அளவு நான் முழு தனியாவும் எடுத்துக்கிட்டேங்க. மீன்ஸ் செவன் ஹண்ட்ரட் கிராம்ஸ் முழு தனியாவும் எடுத்துக்கிட்டேன். இதை நான் காலையில் ஒரு பத்து மணிக்கே நல்ல வெயிலில் மொட்டை மாடியில் காய வச்சுட்டேங்க. ஈவினிங் நாலு மணியெல்லாம் ஆகும்போது எடுத்துட்டேன். மீன்ஸ் அந்த மிளகா வந்து கொஞ்சம் கிறிஸ்பி ஆகணும், இப்படி உடைச்சா டக்குன்னு உடையணும். அந்த ஸ்டேஜில் நான் இதை எடுத்துட்டேங்க. இது கூட நான் அடிஷ்னலாக என்னெல்லாம் ஆட் பண்ணுறேன்னா, கடுகு ஐம்பது கிராம், வெந்தயம், ஜீரகம், துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, பெப்பர், அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை. இது எல்லாமே நான் ஐம்பது கிராம் வச்சு ஆட் பண்ணியிருக்கிறேங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு இதெல்லாம் போட்டு பொன்னிறம் ஆகிற வரை நல்லாவே ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்க. சிலவங்க கடலைப்பருப்பு மட்டும் சேர்ப்பாங்க, சிலவங்க ரெண்டுமே சேர்ப்பாங்க. நான் வந்து ரெண்டுமே ஆட் பண்ணுறேங்க. நெக்ஸ்ட்டு இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த கருவேப்பிலையை ஆட் பண்ணிடலாம். நல்லா பொன்னிறம் ஆகிற வரை சிம்மில் வச்சு வறுக்கணுங்க. இப்போ பாருங்கள், அந்த கருவேப்பிலையெல்லாம் நல்லாவே கிறிஸ்பி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற கடுகு, ஜீரகம், வெந்தயம், மிளகு இதெல்லாமே போட்டு நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். இதுவுமே பொன்னிறமாகிற வரை நம்ம நல்லாவே ட்ரை ரோஸ்ட் பண்ணணுங்க. அடுப்பை எப்பயுமே சிம்மில் வச்சுக்கலாம், இல்லாட்டி இது டப்புன்னு கரிஞ்சு போயிடும். நான் இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தாங்க மொட்டை மாடியில் காய வச்சேன். மூணு நாலு நாள் காய வச்சா இனியும் நல்லாவே இருக்கும். எனக்கு டைம் கிடைக்காதனால நான் ஒரு நாள் வச்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா நம்ம மேலே மொட்டை மாடியில் காய வச்சு எடுத்து வச்ச நம்ம மிளகாவையும் தனியாவையுமே இதே மாதிரி சிம்மில் வச்சு அடி பிடிக்காமல் நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். தனியாலாம் ட்ரை ரோஸ்ட் பண்ணும்போது ரொம்ப பார்த்தே பண்ணணுங்க, ஏன்னா அது டப்புன்னு கரிஞ்சிடும். இது எல்லாமே நம்ம பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற மில்லில் நான் இதை அரைக்க கொடுத்துட்டேங்க. அவங்க நல்லா ஃபைன் பவுடராக எனக்கு அரைச்சி தந்துட்டாங்க. ரொம்பவே சூடாக கொதிக்க கொதிக்க இருந்ததுங்க. நம்ம அப்படியே மூடி வச்சிடக்கூடாது. டேபிளில் போட்டு இதை நல்லா ஆற வச்சு நான் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் எடுத்து வச்சுட்டேங்க. இது எனக்கு த்ரீ மந்த்ஸ் வரை சூப்பராக யூஸ்ஃபுல்லாகுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you for வாட்சிங் my video. Bye.